வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலிருந்து தண்ணிப்பழம் diwakar. கல்யாண வாழ்த்துக்கள்யா, திருமண வாழ்த்துக்கள். எப்பயும் பிக் பாஸ் போயிட்டு வந்த உடனேயும் கல்யாணம் முடிஞ்சிருக்கு, பாராட்டுற விஷயம். இனிமேல்னாலும் ஒழுக்கமாக இருக்க பாரு. ஏன்னா என்னது நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொல்லாமல் குடும்பத்தில் இருந்து அந்த பிள்ளை தங்கச்சியை நல்லபடியாக கண்ணு கருத்துமாக பார்த்து உன்னைய மாதிரி அழகா பப்புள் குட்டியை பெற்று போட்டு. ஆமாம், பலபடி தண்ணி பழத்தை தூக்கிட்டு இப்படி விரல விரல ஆட்டிகிட்டு இருக்காதா, உன்னை பிச்சு போடுவேன் கோலாய்ப்பழ. ரொம்ப சந்தோஷம்யா. நூறாண்டு நூறாண்டு வாழணும். தண்ணி பழம் எப்பயுமே வந்து இன்னும் பெரிய ஆளாகணும், பெரிய பெரிய நடிகர் ஆகணும். ஏன்னா இன்னைக்கு குடும்பத்தோடு இருக்கார். அவர் கல்யாணம் முடிஞ்சு அவர் சம்சாரத்துக்கு வாழ்த்துக்கள்யா, என் தங்கச்சிக்கு வாழ்த்துக்கள், திருமண வாழ்த்துக்கள். எப்படியோ பிக் பாஸ் போயிட்டு வந்தோடனே கல்யாணம் முடிஞ்சிச்சு. ஏய் பொர்றா, வாட்டர் சர்வீஸ் பண்ணுறேன்டா, பொர்றா, அவசரப்படாதடா பொர்றா. இந்த வாழ்த்துக்களை சொல்லிட்டு வண்டியில் உட்காந்துருக்கேன்னு நினைக்காத, சர்வீஸ் பண்ணுறேன்டா பொர்றா. அது முன்னாடி வாட்டர் சர்வீஸ் பண்ணணும்னே அப்படிங்கிறியா. அதாவது diwakaran எப்பயும் ஒரே மாதிரி இருக்கணும் ஆசைப்பட்றேன். கிரிக்கெட் வேஷம் போடாமல் நல்லபடியாரு, மேலும் மேலும் பெரிய ஆளாகணும், படம் நடிக்கணும். ஆமாம், அதை பார்த்துக்க. இல்லை வந்து என்னையெல்லாம் கல்யாணத்துக்கு கூப்பிடலன்னு ரொம்ப வருத்தமாக இருக்குது. எங்கள் ஊருக்காரங்க கூட கேட்டாங்க, என்னங்க தண்ணிப்பழம் diwakar Bigg Boss போயிட்டு வந்தோடனே கல்யாணம் முடிச்சுட்டாப்புல, நீ உட்காந்து ஏன் போகாமல் இருக்க அப்படின்னு என்னை சத்தம் போட்டாங்க. பத்திரிக்கை வைக்கல, திடீர்னு கல்யாணம் முடிச்சிருக்கு, லவ் மேரேஜாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், திருமண வாழ்த்துக்கள்யா, திருமண வாழ்த்துக்கள் தண்ணிப்பழம் diwakaran. மீண்டும் பிக் பாஸில் உன்னை கூப்பிடணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஏன்னா நீ பிக் பாஸில் இருக்கணும், இன்னும் ஒரு 10 20 30 லட்ச ரூபா சம்பாரிச்சு ஒரு பங்களா வீடு காரெல்லாம் வாங்கணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலிருந்து.